நீங்களாம் எங்கேருந்து வந்துக்கிறீங்க? நீங்களே செஞ்சுக்கினீங்களா? இந்த உடம்பெல்லாம் உங்களுதா? உங்கள் பொருள் உங்கள் பொருளாக இதெல்லாம்? யாரோ அப்பாவும் அம்மாவும் ரெண்டு பேரும் என்னவோ ரெண்டு பொருளை வச்சுன்னு விளையாடினாங்க. ரெண்டையும் ஒரு டப்பாவில் போட்டு கலக்கி உள்ளே வச்ச மாதிரி ஆகி அது பத்திச்சுன்னா தான் பத்திச்சு, இல்லைன்னா பத்தலை. அது பற்றி அது ஏதோ பொண்ணாவோ பையனாவோ ஆகி வெளியே வந்து வந்து இல்லை இது மாதிரி ஆகி நிற்கிறோம். அப்படி தானே? நானா எந்தா நானுன்னு சொல்கிறேன், நான் செஞ்சேனா? அப்போ இப்போ இருக்கிறதே தெரியாது, ஆன்மா எப்படி இருக்குது அப்படின்னா, நான் செத்தேன், நான் புள்ளியாக இருந்தேன், நினைவுகளோட மட்டுமே சுற்றினேன், உடம்பு இல்லாமல் இருந்தேன், எங்கேயோ புணர்றாங்க, அங்கே போகிறேன், அது வழியாக உள்ளே போகிறேன், அது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு திரும்ப வரேன், திரும்ப தெரியுது. இது எவ்வளோ நாள் ஆச்சு? நான் எனக்கு தெரியறதுக்கு முப்பத்தி ஆறு வயசுக்கு அப்புறமாச்சு. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? நான் புள்ளியாக இருந்தேன் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு எனக்கு நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஆறு வயசு ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி ரெண்டில் தான் எனக்கு தெரிஞ்சது நான் இந்த மாதிரிலாம் லோல் போட்டு வந்துக்கிறேன். லோல் போட்டு வந்து இவ்வளோ தூரம் எனக்கு பிரச்சனை. எனக்கு I am த சா நான் தான் உங்களுக்கு சாட்சி, விட்னஸ் நான் தான். எனக்கு நான் இதனால சொல்கிறேன், வெளியே போனால் வெறும் நினைவுகள் மட்டும் இருக்குது புள்ளியாக. இன்றைக்கி பெ பென்ட்ரைவில் வந்துச்சு இல்லை ஃப்ளாஷ் மெமரி, அந்த மாதிரி ஒரு ஃப்ளாஷ் நீங்கள் ஒரு வெளிச்சமாக இருக்கிறீங்க. என்னுடைய பயிற்சி நீங்கள் செஞ்சீங்கன்னா சும்மா பார்த்தீங்கன்னா வெறும் கண்களை வெளிச்சம் ஓட்டுறதை பார்க்கலாம், புள்ளி புள்ளியாக. சில பேருக்கு அந்த அனுபவம் வந்திருக்கும். அப்படி தான் அப்படி தான் இருக்குது. மனம் வெளிச்சமாகி வெளியே சுற்றி இருக்குது சும்மா. இதை இதை பாட்டில் நான் கேட்டு புரிஞ்சுக்கினேன், நான் அனுபவித்து புரிஞ்சுக்கல. ஞான வெட்டியான ஒரு பாட்டில் அந்த மனிதன் சொல்லுகிறாரு, தந்தையோட உள்ளே போய் ஒரு பதினாறு நாள் அது உள்ளே இருந்து அவருடைய விந்தில் கலந்து அது வழியாக ட்ராவல் பண்ணி அம்மாவுக்குள்ளே பூந்து அங்கே போய் பிள்ளையாகுது அப்படின்ற ஒரு விஷயத்த எனக்கு தெரியாது. பதினாறு நாள் இதெல்லாம் எனக்கு தெரியாது. ஏன்னா நான் குழந்தையில நான் பால் குடிச்சேன்னு எனக்கு தெரியும், எல்லாம் பால் குடித்து வச்சு. உண்மையிலேயே எனக்கு பால் குடிச்சதே தெரியாது. இது இன்னொருத்தர் பால் குடித்து வச்சு நான் சொல்கிறேன். பட் எனக்கே கூட அந்த ருசி தெரியும்னா, குழந்தையிலே எனக்கு அந்த மாதிரி ஒரு அனுபவம் வந்திருந்ததுன்னா தெரியும். ஸோ இந்த நினைவுகளெல்லாம் அழிக்கிறது ஒரு வேலையாக இருக்குது கடவுளுக்கு. ஒரு பிரிவிலேருந்து இன்னொரு பிரிவுக்கு நீங்கள் போகும்போது நினைவுகள்லாம் அழியப்படுது, ஏதோ சில தகவல் மட்டும் உங்களுக்கு கிடைக்கும். நூறு சதவீதம் அப்படியே அந்த பிரிவு நினைவுகள் வர்றது இல்லை. ஸோ வெளிச்சமாக இருக்கும்போது கரையுது, உங்கள் நினைவுகள்லாம் கரையுது. எதோடு நீங்கள் போடுறீங்களோ அதோட திரும்ப இன்னொரு இன்னொரு உயிராக இன்னொரு உடம்புல போயிட்டு இன்னொரு உடம்பு எடுத்துன்னு வரீங்க. அப்படி தான் வந்துருக்குது. அப்போது ஒரு மனிதன் இறந்து விட்டான் அப்படின்னு சொன்னால் வெளிச்சம் வெளியே போய் புள்ளியாக மாறி உலாவினுக்கிறான், அவ்வளோதான். அவனை கூப்பிட்டா அவனுக்கு பேச முடியுமானா முடியாது. ஏன்னா அக்சசபிள் டூல் அவங்ககிட்ட இல்லை. ஒரு வெளிச்சமாக மட்டுமே இருக்கிறான். ஒரு பென்ட்ரைவில் தகவல் இருக்குது, கம்ப்யூட்டரில் போட்டால் தான் படிக்க முடியும். அதர்வைஸ் என்ன பண்ண முடியாது, படிக்க முடியாது.